வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவுடைய கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் குறிப்பிடக்கூடிய இந்த குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவையாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சூரியன் இருக்கக்கூடிய காரணத்தினால முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் அப்படின்றது பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயோ என்னவோ சமுதாயத்தில் பெரிய மனிதர்களுடைய நட்பு, ஆதரவு, அன்பு அப்படின்றது இந்த மாதம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ரொம்ப காலமாக திருமணம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வரன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பொருத்தமான வரன் அமையுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காரணத்தினால குரு பலன் அப்படின்றது இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. அதோட ஒளி கிரகமான சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி ஒரு வரன் அமையறதுக்கும் சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன், களத்திரக்கார கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அப்போது இதோடைய ரிசல்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே எதுவாக இருந்தாலும் ஒரு சந்தோஷம் அப்படின்னு வரப்போ அதில் ஒட்டாத ஒரு நிலை அப்படின்ற மனநிலையில தான் இருப்பீங்க. எவ்வளோ ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்தாலும் என்னத்த அப்படின்ற மாதிரி ஒரு மனதளவில் ஒரு விரக்தியோட ஒரு ஒட்டாத நிலையில தான் இந்த மாதம் உங்களுக்கு பயணிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் ஆல்ரெடி திருமணமானவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறதும், அதே மாதிரி உங்களுடைய குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கக்கூடிய காரணத்தினால அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் நெருக்கம் அப்படின்றது இருக்கும். ஆனால் அவங்களோடையுமே உங்கள் தனிப்பட்ட மனதளவில் ஒரு ஒட்டாத நிலையில தான் பேச்சு அப்படின்றது இருக்கும், உங்களுடைய பேச்சு அப்படின்றது இருக்கும். பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னாலே எல்லாத்தோடையும் ஒரு சகஜமாக கலகலன்னு பேசக்கூடிய நபர்களாக இருப்பீங்க.
ஆனால் இந்த மாதமும் கலகலன்னு என்ன தான் நீங்கள் மற்றவங்களுக்கு மத்தியில் பேசினாலும், ஆனால் உங்களுக்குள்ள ஒரு தனிமை அப்படின்னு இருக்கிறப்போ ஒரு தேவையில்லாத ஒன்றும் இல்லாத விஷயங்களை மனசில் போட்டு ஒரு குழப்பிக்கிட்டு ஒரு சோகத்தில் ஆழ்ந்திருப்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருந்து உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்துல இருந்து உங்கள் குடும்பஸ்தானத்தில் பார்க்குறாரு. ஸோ தனஸ்தானத்தை இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பார்வை செய்யக்கூடிய காரணத்தினால தாராளமாக வீடு, வண்டி, வாகனங்கள் அப்படின்றது வாங்கலாம். ஏதோ ஒரு வித ஒரு சுப விரயங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஆனால் அதே நேரத்தில் பூர்வீகம் அப்படின்னு வர்றப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி ஒரு வக்ரகதியில் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. உங்களுடைய பக்கம் அப்படின்றது ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். ஸோ சொத்துக்கள் ரீதியான வழக்கில் இருக்கீங்க அப்படின்றப்போ உங்கள் வழக்கில் கொஞ்சம் ஆஜராகாமல் விலகி இருக்கிறதே நல்லது. அடுத்ததாக மாணவர்கள் கல்வி அப்படின்னு வர்றப்போ உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்த அதிபதி சனி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால படிப்பில் கவனம் அப்படின்றது அப்பப்போ இருக்கும். இருந்தாலும் சமயத்தில் கொஞ்சம் விளையாட்டுத்தனமும் இருக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடும் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி வக்ரகதியில் இருக்கக்கூடிய காரணத்தினால அப்பப்போ படிப்பீங்க, அப்பப்போ கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயங்களையும் ஈடுபடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் சிறக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் தொழில் அப்படின்னு வரப்போ ஒரு ஏற்றம் இறக்கமாகவே இருக்கும். ஒரு நேரம் ஒர்க்லோடு அப்படின்றது அதிகமாக இருக்கும், ஒரு நேரம் ஒர்க்லோடு அப்படின்றது ஒன்றுமே இல்லாத நிலையில் இருக்கும். இந்த மாதம் உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சூரியன் இருக்கிறதும், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கிறதும், ஸோ தொழிலில் ஈடுபாடு அப்படின்றது கொஞ்சம் ஆர்வம் குறைவாக தான் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசி அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால தொழிலில் ஒரு மனதளவில் ஒரு ஒட்டாத நிலையில தான் ஒரு வேலை ஒரு வேண்டா வெறுப்பில் பார்க்குற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே தொழிலில் ஏதாச்சும் ஒரு கசப்பான ஒரு அனுபவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொழிலில் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுங்க. அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு புதுசாக வேலை வாய்ப்பை தேடி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தொழில் அமையுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கக்கூடிய காரணத்தினால தாராளமாக நீங்கள் வெளியிடங்களில் போய் வேலை தேடுறீங்க அப்படின்றப்போ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு இடத்துல நின்று பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் ஒரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு அலைச்சல் சார்ந்த ஒரு வேலையாக அமையலாம். அதாவது மார்க்கெட்டிங் ஃபீல்டு, தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் அப்படின்ற மாதிரியான துறைகளில் தொழில் வேலைவாய்ப்பு அப்படின்றதுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் சாதகமாக இருக்குது. மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி பதினோராம் இடத்துல கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால நிர்வாக ரீதியான கொஞ்சம் குளறுபடிகளை, தொழில் கூட்டாளியோட ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுறது. ஸோ தொழிலில் நீங்கள் உங்களுடைய தலையீடை சரியாக முறையில் கொடுக்காதனால பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில் கூட்டாளியோட கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோட செயல்படுங்க. ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, விஷாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த துலாம் ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ நீங்கள் எடுத்த காரியங்களில் லாபத்தோட வெளியே வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொட்டது துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ மனதளவில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க மற்றவங்களுக்கு மத்தியில். ஆனால் தனிமையிலன்னு வரப்போ கொஞ்சம் ம ஒன்றும் இல்லாத விஷயங்களை மனசில் போட்டு உருட்டிக்கிட்டு குழப்பத்தில் ஆழ்ந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஈடுபாடு, சமுதாயத்தில் பெரிய மனிதர்களோட நட்பு, அன்பு, ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் இந்த விஷாகம் நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களின் கனிவான கவனத்திற்கு கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டும், எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். ஒரு முன்கோபம், பிடிவாதம் இதிலெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கங்க. ஸோ எதுலேயும் ஒரு அவசரம் அப்படின்றது ஏற்படுத்திக்காதீங்க, ஒரு நிதானத்தோடு செயல்படுங்க. ஸோ ஏதோ ஒரு வித பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது, ஒரு வித ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஷாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதம் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, மார்ச் மாதம் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதிகளில் பிறந்தவங்க, மே மாதம் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதிகளில் பிறந்தவங்க, ஜூலை மாதம் பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு தேதிகளில் பிறந்தவங்க, செப்டம்பர் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினைந்து தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தேதிகளில் பிறந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ முன்கோபம், பிடிவாதத்தினால வந்த பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ பண ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மன ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ வண்டி வாகன விபத்து, இல்லை அறுவை சிகிச்சை சார்ந்த ஏதோ உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஸோ பிரச்சனைகளில் மாற்றம் இருக்கலாம். ஸோ பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.